எஸ்ஐஆர் தேர்தல் பணியில வந்து திமுக வந்து மிரட்டுறாங்க, அதிகாரிகளை மிரட்டுறாங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சார்.
எப்படிங்க அதை மிரட்ட முடியும்? அவங்க கட்சி சுத்தமாக ஃபீல்டுலேயே இல்லை. பிஎல்ஏ டூவை தமிழ்நாடு ஃபுல்லாக போட முடியல அவங்களால. எதிர்த்து நிற்கின்ற பாரதிய ஜனதாவும் பிஎல்ஏ டூ தமிழ்நாடு முடியும் போட முடியல. பிஎல்ஏ டூ வந்து இந்த வாக்கு எஸ்ஐஆர் பதவியில் வாக்காளர்களை ரினியூவல் பண்ணுறதுல ஈடுபடலான்னு தேர்தல் ஆணையமே உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதுக்கு வாக்காளருக்கு உதவியாக போகிறது கூட தப்பு. இதில் எப்படி முறைகேடு பண்ண முடியும்? உன்னோட வாக்கை நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? என்னோடய வாக்கை நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவுவதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல் பேரிடர் காலம், இயற்கை சீற்றம் போன்ற காலங்கள் மட்டுமல்லாமல் மக்களுக்கு வாக்குரிமை பெற்றுத் தருவதிலும் முன்னணியில் நிற்பதை பாராட்ட வேண்டும். அவர்கள் அவருக்கு ஏதோ சொன்ன
இல்ல, அறிவு திருவிழா நடைபெறும் பொழுது தமிழிசை அவங்க விமர்சனம் வச்சிருந்தாங்க. ஆஹ் துணை முதலமைச்சர் வந்து அவருடைய அறிவால் வந்து அந்த பதவி பெறல, வாரிசால் தான் அந்த பதவி பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
தமிழிசை விமர்சனம் வச்சாங்க.
கடுமையான உழைப்பாளி. அவர் வேண்டுமென்றால் அவருடைய தந்தையின் பெயருக்காக இந்த பதவியை பெற்றிருக்கிறான். மாண்புமிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்களை களத்தில் கொண்டு வந்த நாள் முதல் இடைத்தேர்தல் என்றாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் சரி, சட்டமன்ற தேர்தல் என்றாலும் சரி, அல்லது இயக்கத்திற்கு ஐந்து லட்சம் புதிய இளைஞர்களை கொண்டு வருவது என்றாலும் சரி, பல்வேறு வகையில் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக மாற்றுகின்ற மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றது. தமிழிசை போல் அவருடைய தந்தையால் அவருக்கு இந்த தகுதி கிடைக்கவில்லை. உழைப்பால் இந்த தகுதி த மாண்புமிகு தமிழக முதல்வர் தந்து கொண்டிருக்கின்றார்.
சார், நேத்து நீங்க ஒரு போன் கான்வர்சேஷன்ல உங்களை தான் திட்-
அது சொல்ல முடியாதுல்ல, அது ரகசியம்.